விருச்சிகம் ராசிக்கான ஆவணி மாத பலன். தொட்டதும் நஷ்டம், தொடாதும் நஷ்டம், கெட்டதும் அதிகமாக இருக்கிறது என்று புலம்பிக் கொண்டு இருப்பீர்கள். சற்று நல்லது நடந்தது போல் தெரிந்திருக்கலாம். இத்தனை நாள் உங்களிடம் மோதிக்கொண்டிருந்த தாயார் தகப்பன்கள் சில நேரம் உங்களை இணங்கி அனுசரித்து போகும் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். தொலை தூரத்திலிருந்து சில நல்ல தகவல் வந்திருக்கலாம். அதே நேரம் கட்டிடம் இடம் சார்ந்த விஷயத்தில் ஏதேனும் சிக்கல்கள் ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக தந்தையாலோ தந்தை வழி உறவுகளாலோ உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்பட்டாலும் வீட்டில் பல சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லை என்றால் அரசு சார்ந்த விஷயங்களில் பல நன்மைகளும் தீமைகளும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. லாபசானத்தில் மூத்த அண்ணன் அக்கா சாணத்தில் ஆறாம் அதிபதி ராசி அதிபதி இருப்பதால் அவருக்காகவும் அண்ணன் அக்காக்களுக்காகவும் ஓடிக்கொண்டு இருப்பீர்கள். சிலருக்கு தொழிலில் சற்று நிம்மதி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. ஆனால் வீட்டில் இடைஞ்சல் தரக்கூடிய மாதமாக இருக்கிறது. உடல் உபாதைகள் கொடுத்து வந்திருக்கலாம். அதில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இன்னும் சில மாதங்கள் தாங்கள் உடல்நிலையில் கற்று அக்கறை தேவை. மாற்றி மாற்றி உங்களுடைய வாழ்க்கையில் புயல் வீசிக்கொண்டேதான் இருக்கிறது. தாங்கள் புயலிலிருந்து தப்பித்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். படிக்கச் செல்கின்ற மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் மிகவும் அற்புதமான மாதமாக இருக்கிறது. நல்ல முறையில் படித்து நல்ல பேர் எடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. கண்டிப்பாக எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கிறது. சில நேரங்கள் மனக்குழப்பங்கள், மனச்சஞ்சலங்கள், அவமானங்கள், அவதிகள், அவஸ்தைகள் இவையெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரர்களை நோக்கி வந்து செல்வதற்கான மாதம். எதிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய உங்களையே இப்போது பல பரீட்சை பார்க்கிறது. அடுத்தடுத்து சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார், புதன் பெயர்ச்சி ஆகிறார் என்று சொன்னாலும் ஆனால் பல சங்கடங்களையும் உண்டு பண்ணக்கூடிய மாதமாகத்தான் இருக்கிறது. வலி வேதனைகளையும் சந்திக் கொண்டிருப்பீர்கள். தாங்கள் சரபேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்கள். சரபேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்கள், நன்மை அடைவீர்கள்.